தமிழ் சினிமாவில் எத்தனையோ இயக்குநர்கள் ஹீரோக்களுக்கு கதை பண்ணி கமர்ஷியல் விஷயங்களை அதில் புகுத்து கோடிக்கணக்கில் வசூல் செய்து தங்கள் சம்பளத்தை கோடிக்கணக்கில் உயர்த்திட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களில் மாட்டாமல் தனக்குன்னு ஒரு ஸ்டைலில் தரமான படங்களை தொடர்ந்து எடுத்துகிட்டு வருவர் தான் இயக்குனர் ram. அவருடைய முதல் படமான கட்டளை தமிழ் ஆரம்பித்து தங்கமீன்கள், தரமணி, பேரன்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் மாறவே கிடையாது. ஸோ இப்போது அவர் இயக்கியிருக்கிற படம் தான் yezhu kadal yezhu malai அப்படிங்கிற படம். இந்த படத்தில் ஹீரோவா நிவின் பாலியும் சூரியும் நடிச்சிருக்காங்க, ஹீரோயினா அஞ்சலி நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படம் எப்படி உருவாச்சு அப்படின்னு ram சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி 2019க்கு அப்புறம் லாக்டவுனில் வந்து அவர் ஒரு புத்தகம் படித்தாராம், human kind a hopeful history அப்படிங்கிற பிரக்மனின் புத்தகம் அப்படின்னு சொன்னவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த புத்தகத்தில் பல விஷயங்களை வந்து நான் படித்து மிரண்டு போயிருக்கேன். இப்போ ரெண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் வந்து சுடுங்கள் அப்படின்னு மேலதிகாரி தங்களுடைய கீழ் வேலை பார்க்குறவங்களுக்கு சொன்னார்னா, கட்டளையிட்டார்னா சில பேர் தான் சுடுவாங்களாம் ஆப்போசிட்டில் வர எதிரிகளை. ஆனால் சில பேர் வந்து சுடுற மாதிரி நடிப்பாங்களாம். ஏன்னா மனுஷன் இயல்பிலேயே ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷனால் சுட முடியாது, கொல்ல முடியாது அப்படிங்கிறத தன்னுடைய சப்கான்சியஸ்லேயே வச்சிருக்கான். இதனால தான் ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷனால் துன்புறுத்தவே முடியாது அப்படிங்கிற உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. ஸோ அது வந்து இரண்டாம் உலக போர் காலகட்டம் அப்படின்னா, இந்த லாக்டவுன் முதல் லாக்டவுன்லையும் செகண்ட் லாக்டவுன்லையும் நம்ம எப்பேற்பட்ட ஒரு மனிதாபிமானத்தை எல்லாம் மக்கள்கிட்ட பார்த்தோம் அப்படிங்கிறத வந்து நம்ம மறந்துடவே கூடாது. ஸோ அந்த நேரத்தில் இந்த புத்தகத்தில் படித்த விஷயங்களும் இப்படியெல்லாம் ஒத்து போகுது அப்படின்னு நினச்சி நான் உண்மையுமே சிலிர்த்து போயிட்டேன். ஸோ இதில் வர அந்த தத்துவத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நான் படமாக பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி எழுதின கதை தான் yezhu kadal yezhu malai. என்னுடைய மற்ற 4 படங்கள் உங்களுக்கு பிடிக்கலனாலும் சரி பிடிச்சிருந்தாலும் சரி, இந்த yezhu kadal yezhu malai நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இந்த படம் பேசுறது மானுடத்தின் காதல் அப்படிங்கிற விஷயம்தான். ஸோ யாருக்கெல்லாம் என்னுடைய மற்ற படங்கள் பிடிச்சிருக்கோ இல்லையோ, இந்த படம் பிடிக்கும்னு ஆணித்தரமாக சொல்கிற இயக்குனர் ram மேலே நிச்சயமாக நம்ம நம்பிக்கை வச்சு இந்த படத்தை தியேட்டரில் பார்க்கலாம். ஸோ யாரெல்லாம் ராமோட படங்களை ரசித்து கொண்டாடுவீங்க, இந்த படத்துக்காக யாரெல்லாம் ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.